கூட அரைவாசி நாம குறையத்தான் சாப்பிடுவோம், மிச்ச நேரம் சாப்பிடுறோம். அடிக்கடி ஒரு விஷயம் சொல்றேன், ஞாபகம் வந்ததுன்னு சொல்றேன். நீண்ட காலம் ஆயுளோட வாழணுமெண்டா நாங்க ரெண்டு விஷயம் செய்யணும்னு அடிக்கடி சொல்றது. என்ன காரணம்டா, குறைய சாப்பிடணும், ஆறுதலா மூச்செடுக்கணும். ஏன் சொல்லுங்க பாபு, மார்க் அடிப்படையில சொன்னா ஏன் அதை அது நீண்ட காலம் ஆயுளோட வாழலாம்? நமக்கு அல்லாஹ் கொஞ்சம் உணவர் நியமிச்சிருக்கிறான். இவ்வளவுதான் இவர் மௌத்து வரையும் இவ்வளவுதான் சாப்பிடணும் வச்சிருக்கிறான், இவ்வளவுதான் குடிக்கணும் வச்சிருக்கிறான், இப்படித்தான் இவ்வளவுதான் இத்தனை மூச்சென்று எண்ணி வச்சிருக்கிறான். அப்ப நீங்க குறைய சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடறதுக்காக நீண்ட காலம் இருப்பீங்க. அது முடியணுமே தந்த அந்த ரிஸ்க் அளந்த ரிஸ்கம் பண்ணாம நாம ஆவிசமாவி சாப்பிட்டேன் ஆவிசமாவி சட்டி சாப்பிட்றாங்க மூத்த போயிடுவாங்க கெதியா. ஏன்னா அவரோட ரிஸ்க் முடிஞ்சும் கெதியா. டக்கு டக்குன்னு மூச்சு எடுக்கிறாங்களும் கெதியா மூத்த போவாங்க. ஏன்னு சொன்னா அவரோட மூச்சு முடிஞ்சிடும். அப்ப ரிலாக்ஸா மூச்சு எடுத்து விடுங்க, குறைவா சாப்பிடுங்க. அப்ப என்ன செய்யும், நமக்கு குறைவா சாப்பிடுங்க, நம்மளோட ஆயுள் கூடும். அதானே விஞ்ஞானம், அதானே யோகான்னு சொல்றாங்க, யோகம் பண்றாங்க, எல்லாமே தான். இதைத்தான் மார்க்க நமக்கு லேசா விளங்குற மாதிரி சொல்லி தந்திருக்குது. எனவே அந்த இரைப்பை என்ன செய்யும்னு சொன்னா இப்படி சுருங்க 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 நாங்க சப்பி சாப்பிடாதுல ரொம்ப கஷ்டப்பட்டு சுருங்கும். உண்மையிலேயே நல்ல ஸ்ட்ராங்கான இரைப்பைக்குள்ள உங்களோட விரலை வச்சீங்கன்னா விரலை முறிக்கிற அளவுக்கு அது ஃபோர்ஸா சுருங்கும். அப்படி சுருங்குற நேரம் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு நிறைய தண்ணியையும் குடிச்சு நோன்பு காலத்து இவ்வளவு வரையும் வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்டு நிரப்பினா அந்த இரைப்பை சுருங்கக்குள்ள என்ன செய்யும், இந்த மேல உள்ள இறுக்கி தசையை பிச்சுக்கிட்டு மேல வரும் உணவு. சாப்பிட முடிய ஏப்பம் வருது, இங்க வரையும் வருது. ஏதாவது கறி சாப்பிட இங்க வரையும் அந்த உரப்பு வரும் நமக்கு. ஏன்னா கூடிட்டு சாப்பாடு என்னண்டா, அதால இரைப்பை சுருங்கி சுருங்க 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 அவ்வளவு மேல ஏற ஏற அந்த இறுக்கு தசை என்ன செய்யுது, பிலம் இல்லாம போயிருது. அப்ப கொஞ்சம் சாப்பிட்டான் இரைப்பை சுருங்கக்குள்ள அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ், அசிடோட உள்ள ஜூஸ் மேல வந்து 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 காயத்தை உண்டாக்கி முதலாவது கேஸ் அல்சர்னு வருது, பிறகு கேன்சரா மாறுது. அதால குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிற நேரம் கவனமா இருக்கணும், கொஞ்சமா தான் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. புள்ள போதுமண்டா தெரியும், சில விளையாட்டுல அங்கஞ்ச ஓடி திரியக்குள்ள வாங்கல வானாங்க. அதுக்காக நம்மட தாய்மார் செய்யற தாய்ப்பாலும் கொடுத்து அதுக்கு மேல இந்த ஆள ஒரு இந்த இந்த சைஸ் போத்தல்ல பாலையும் கொடுத்து அந்த புள்ளோட இரைப்பையே இது அரைவாசியம் இருக்கும். ஆனா இந்த சைஸ் போத்தல்ல தாய்மார் பால் கொடுக்காங்க குழந்தைகளுக்கு. அதை என்ன செய்யும், நிரப்பினா மேல ஏறும், புற ஏறி ஏறி அந்த ரெண்டு வயசாகுள்ள கேஸ்ட்ரிக் வந்துடும். அதுக்கப்புறம் மௌத்து வரையும் தாய்மார் செய்கிற அநியாயம் பிள்ளைகளுக்கு மௌத்து வரையும் கேஸ்ட்ரிக் தான் அவருக்கு. ஏன்னா அந்த இரைப்பை இறுக்கி பழக்கம் இல்லை, இப்ப லூஸ் ஆயிடுச்சு. அப்படித்தானே சில நேரம் அந்த உங்களுக்கு தெரியும் தானே, சில விஷயங்கள் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது ஃபிட்டா பிடிக்காது. அப்ப அதால அந்த அந்த தன்மை தான் கேஸ்ட்ரிக்கு அடிப்படை காரணம். எனவே சாப்பாடு சாப்பிடாம இருக்கி கொஞ்சமா சாப்பிடக்குள்ள இரைப்பை நல்ல இறுக்கமா சுருங்கக்குள்ள இந்த தசையும் இறுக்கி பழகிட்டேன்னா கேஸ்ட்ரிக் இல்லாம போகும். எனவேதான் இது நோன்பு நமக்கு ஒரு பயிற்சி.
நோன்பு இது ஆக முக்கியமான பயிற்சி. அதிக அளவான உணவுகளை உங்களால முடிஞ்ச அளவுல வீட்டை அவித்த உணவுகளை சாப்பிட பாருங்க. பொரித்த உணவுகளை விட நோன்பு காலத்திலே ஆகுது. அவிச்சு பொரிச்சு ஆக்குற பழக்கம் நம்மகிட்ட இருக்கு, எல்லா டைம் இருக்குது. ஏன்னா நாம வாய்க்கு அடிமை தானே, நாக்கு ருசிக்கு அடிமை. நாம நல்லா இருந்தா எக்கச்சக்கமா சாப்பிடுவோம். அடுத்தது ஓசி என்றா இன்னும் சாப்பிடுவோம். கல்யாணத்துக்கு பாருங்க நம்மளோட பழக்கம், நாம் என்ன செய்யறோம், சிட்டியா மூணு மணிக்கு கூட்டு சாப்பாடு முடிஞ்சு அப்பதான் எல்லாம் குடிச்சு தேவைட்டா பிளேண்டியும் குடிச்சு போட்டு இருப்போம். நாலு மணிக்கு கல்யாணம் விட்ட போவோம். அஞ்சு மணிக்கு போனா அங்க சமோசா, கேக்கு, வாழைப்பழம். வாழைப்பழம் பெருசு தானே வைக்கணும், சின்னது வைக்கவே இல்லை. பெரிய வாழைப்பழம் இப்ப இந்த பால் பாக்கெட்லாம் வைக்கிறாங்க. அது அவ்வளவையும் சும்மா கிடைச்சதானே நாம தின்றுவோம். சும்மா எப்படி வச்சுட்டு போறேன்னு சொல்லி அவ்வளவு நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. நீங்க யாராவது உங்களோட வீடுகளில் வாகனம் இருக்கும், மோட்டார் பைசிக்கல் இருக்கும், சிலவங்கள்ட்ட கார் இருக்கும், வேன் இருக்கும். நீங்க யாராவது நம்மட செட்டில் ஒரு விளம்பரம் போட்டிக்கிறாங்க, உங்களோட பெட்ரோல் காருக்கெல்லாம் டீசல் ஒரு மாசத்துக்கு இலவசம், உங்களோட டீசல் காருக்கெல்லாம் பெட்ரோல் ஒரு மாசத்துக்கு இலவசம் போட்டு போட்டிருந்தா நீங்க எத்தனை பேர் போய் உங்களோட பெட்ரோல் காருக்கு டீசல் அடிச்சிட்டு வருவீங்க? கைதுக்கு சும்மா தாராண்டி யாராவது அடிச்சிட்டு வருவீங்களா? அடிக்க மாட்டோம். ஆனா இந்த மெஷின் என்ன செய்யறது? இந்த மெஷின்ல சும்மா தந்தா டீசலையும் ஊத்துறதான் பெட்ரோலையும் ஊத்துறதா. எனவே அந்த உணவு பழக்கம் நம்மளோட கல்ச்சர்லயே பூந்து போயிருக்குது. இது ஒரு கலாச்சாரமா மாறிடுச்சு. நாம அப்படியே பழகிட்டோம். சும்மா கிடைச்சா சுண்ணாம்பு தின்ற பழக்கம் நமக்கு. ஓசில வந்தா தின்றதான். அந்த செட்டப்பை முதலாவது விடணும். நாம கொஞ்சம் வாழ பழகணும், வாழ்க்கையை ரசிக்க ருசிக்க பழக்கணும். ஏண்டா உலகத்தின் அல்லாஹ் தரக்கூடிய அருள்களில் ஆக பிரதானமானது ஆரோக்கியம். ஆரோக்கியம் இல்லாத ஒரு பல்லு வலி இருந்தா நீங்க ஒருத்தர் இவர் தெரிவிக்க மாட்டீங்க. யாருக்காவது சீரியஸான வயிற்று வலி இருந்தா நீங்க இவர் தெரிவிக்க மாட்டீங்க இல்லையா? ஒரு பெரிய நெஞ்சு வலி இருந்தா அவர் தெரிவிக்க மாட்டீங்க. ஏன் இருக்கிறீங்க? ஆரோக்கியம் ஓரளவுக்காவது நீங்க எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியமா நான் சொல்ல வரல, ஆனா ஓரளவுக்காவது நாம் ஆரோக்கியமா இருக்கிறதால தான் இந்த இடத்துல நாங்க அமைதியா இருக்கிறோம். எனவே இந்த நோன்பு எங்களுக்கு ஆரோக்கியத்தை கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். இது ஒரு பழக்கத்தை மாற்றக்கூடிய மாதம். ஆங்கிலத்துல வந்து சொல்றது வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து மேக்சிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நாங்க ரெகுலரா செஞ்சோம்னு சொன்னா அது டுவெண்ட்டி, அதாவது எங்களுடைய பழக்கமாக ரெண்டு இருபத்தொரு இருபத்தொரு நாளைக்கு தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தோம்டா இருபத்தி ஓராவது நாள் ஹேபிட்டா மாறிடும், வழக்கமா மாறிடும். நீங்க வேணுமெண்டா மூணு மணிக்கு எழும்பி பாருங்க. இப்ப நோம்புலையும் தானே ஒரு ஒரு ப இருபது நாள் போகக்குள்ள எல்லாம் அந்த இருபத்தி ரெண்டாவது இருபத்தி மூணாவது நாள் எல்லாம் நாமெல்லாம் ஒழும்பு எல்லாம் செய்யும். நோம்பு முடியக்குள்ள கவலை கொண்டு வரும், இப்படி இருந்தா நல்லமே, நாம் இப்படியே வாழ்ந்துக்கலாமேன்னு சொல்லி. ஆனா டக்குன்னு நோம்பு முடிஞ்சிடும், மின்வெட்டி முறையிற மாதிரி நோம்பு முடியும். இப்படித்தான் கடந்த நோம்பு நேத்து நாம கடைசி நோம்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கு அடுத்த நோம்பு இன்னும் ஒரு நாலு நாளா வரப்போகுது, மூணு நாள்ல. எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த இடத்துல நீங்க வீட்டுக்கு எடுத்து போற செய்தி என்னண்டா, இந்த நோம்பு உடல் ஆரோக்கியம் என்பதும் ஆன்மீகத்தின் ஒரு உச்சமான நிலை.
எப்போது ஆரோக்கியமா ஒரு மனுஷன் இருக்கானோ அப்பதான் அவன் ஆன்மீகம் இருக்கும். இப்ப எத்தனை தாய்மார் சகோதரர்கள் கவலைப்பட்டு இருப்பாங்க, எனக்கு நின்று தொழ முடியலைன்னு சொல்லி. பள்ளியில போய் பாருங்க, சர்ச் மாதிரி இருக்கு, அரைவாசி ஆம்பளையில எல்லாரும் கதிரையில இருந்தான் தொழுறாங்க. வீட்டுலயும் நிறைய பேர் கதிரைக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு கவலையா இருக்கு, நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒருத்தரை கூட காணலையே. யாருக்கா ஞாபகம் இருக்கா? மஜீத் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் ஒருத்தரையும் பள்ளியில கண்டு இல்லையா அப்படி கதிரையில இருந்தாங்களே. இப்ப எங்கட வயசாக்கள் ஐம்பது வயசாக்கள், நாற்பத்தெட்டு வயசாக்கள், முப்பத்தஞ்சு வயசாக்கள் கதிரையில இருக்காங்க. இது what happen to them? மெயினான காரணம் இந்த கொமட் ஒரு காரணம், அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஒரு காரணம். நிறைய பேருக்கு நார்மலான அந்த அந்த ஸ்குவாட்டிங் பேன்ல உட்கார்ந்து டாய்லெட் போய் கழுவுறதுக்கு ஏலா. இப்ப அது எவ்வளவு பெரிய ஆரோக்கிய இழப்புங்கிறது நமக்கு விளங்குது. நம்ம அடுத்த ஜெனரேஷனை உட்கார்ந்து பாத்ரூம் போய் இன்னும் பழக்கிறோம் இல்லை, சின்ன பிள்ளைகளையும் கொமட்லாம் வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய ஆரோக்கியம், எவ்வளவு பெரிய வர்மம் வர்மங்கள் அதுல இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் தெரியாது உண்மையிலே. வயிற்று அமர்த்துறதுலையும் எங்களோட உணவு முறையிலையும் என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய உடல் வந்து சூரியனோட சந்திரனோட சேர்ந்து தான் இயங்குது. அதால தான் ரசூலுல்லாவுடைய சுண்ணாவான உணவு முறையை பத்தி பேசினோம் தானே. முதலாவது என்ன சொன்னோம்? பசிக்காம உண்ண மாட்டோம், வயிறு நிறைய உண்ண மாட்டோம். ரெண்டாவது என்ன சொன்னோம்? சாப்பாடு காவ அரைவயிறு சாப்பாடு, காவாயிறு தண்ணி, காவாயிறு எப்பயுமே எம்டியா இருக்கிறது. சாப்பாடை நிப்பாட்டுற எப்ப எது போதுமங்கிற உணர்வு எப்ப வரும்? சாப்பாடு போதும், இதுக்கு பிறகு சாப்பிட போடாங்கிற எப்ப, அது எப்ப நிப்பாட்டுறங்கிற பிரச்சனை வரும் மக்களுக்கு. நாங்க உணவை சாப்பிட்டு இருக்கக்குள்ள இன்னும் கொஞ்சம் வைப்போம் எண்ணம் வரக்குள்ள அந்த கொஞ்சத்தை வைக்காம விட்டுறோம். ஆனா அந்த கொஞ்சம் வைக்கிறது தான் புற வாழ்க்கையில பிரச்சனையாக நமக்கு மாறுது. எனவே ரசூலுல்லா அடுத்தது உணவை பத்தி எப்படி சொன்னாங்க? அவங்களோட உணவு நேரம் எப்படி இருந்துச்சு? ரசூல்லாட ரசூல்லாட உணவு இரவு உணவு எத்தனை மணிக்கு உட்கொண்டாங்க? எத்தனை பேருக்கு தெரியும்? சுன்னா வாழ்க்கை நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். நபி வழியில் தொழுகை, நபி வழியில் நோன்பு, நபி வழியில் உணவு பேசுவோமே நான் வாங்கல எல்லாரும் நபி வழியைத்தானே பேசுறோம். நபி வழியில் உணவு எத்தனை மணிக்கு இரவு உணவு உட்கொண்டாங்க ரசூல்லா? மகரிபுக்கு முதல். ரசூல்லாவுடைய உணவு மகரிபுக்கு முதல். ஏனென்றால் அது பழங்காலத்தில் இந்த ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, a meal after dawn is poison சொல்லுவாங்க. அதாவது சூரிய மறைவுக்கு பிறகு உண்ணப்படுகிற உணவு நஞ்சுன்னு சொன்னாங்க. அதான் நம்மட நோம்ப இஷாவுக்கு பிறகு துறக்க வச்சுக்கலாம் நல்லா. ஏன் மகரிபோட வைக்கான்னா மகரிபோட நிப்பாட்டு, அதோட முடியுதோட டைம் சரிதானே, அதுக்கப்புறம் உண்ணப்படாது. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, a meal after dawn is poison. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு உண்ணப்படுற உணவு என்னது? நஞ்சு சொல்றாங்க. ஏன் அப்படி வருதுன்னு சொன்னா, அந்த உணவு உட்கொள்ற லேட் நைட்ல உணவு உட்கொள்ற பழக்கம் இருந்தா நமக்கு தூங்க இயலாது. ஏன் தூங்க இயலாது தெரியுமா? தூக்கம் என்பது வெறும் உடலுக்கும் உள்ளத்துக்குமான ஒரு அமைதியான ஒரு ரெஸ்ட்.
நீங்க உணவு உண்டு கொண்டீங்கடா, உட்கொண்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும்? இரவுக்கு பன்னெண்டு மணி உணவு உண்டு சமை செமிபாடுறதுக்கு நோமலாக ஒரு உணவு சமிபாடடைய மூன்றரை மணித்தாளத்திலிருந்து நாலு மணித்தாளம் எடுக்கும். நாம சாப்பிட்ற சாப்பாடு செய்ய விட ஆறு ஏழு மணித்தாளம் எடுக்கும். ஆனா நார்மலான ஒரு கார்போஹைட்ரேட் மீல் வந்து சரியா மூணரையிலிருந்து நாலு மணித்தாளம் எடுக்கும். நீங்க பத்து மணிக்கு சாப்பிட்டீங்கடா உங்களோட உணவு சமிபாடு அடைஞ்சு முடிய எத்தனை மணி ஆகும்? பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு மணி ஆயிரும். அப்ப ரெண்டு மணி வரையும் உங்களோட உடம்பு என்ன செய்யல, ரெஸ்ட் எடுக்கல. ஏன் உங்களுக்கு அசதி வருதுண்டா? ரத்த ஓட்டம் மூளைக்கு போறதுக்கு பதிலா இங்க வந்துட்டு இரைப்பைக்கு வந்துச்சு. அதுல கொஞ்சம் அசதியில தூங்குறீங்களே தவிர உண்மையான உறக்கம் நாங்க யாருமே கொள்றது கிடையாது. உண்மையான உறக்கம் யாரும் கொள்றது கிடையாது. குர்ஆன் எத்தனை மணித்தாலும் தூங்க சொல்லுது நம்மளை? நாம தூங்குற கூடத்தான் குர்ஆன் சொல்லுது, நீங்கள் மூமின்கள் இரவில் அரைவாசியை அல்லது மூன்றில் ஒரு பகுதியை உறங்கிக் கொள்ளுங்கள்னு சொல்லுது. மூன்றில் ஒரு பகுதி உறக்கம். பன்னெண்டு மணித்தாளம் இரவுன்னு எடுத்துக்கிட்டா மூணில் ஒரு பகுதி, நாலு மணித்தாளத்திலிருந்து ஆறு மணித்தாளம் போதும் என்று மார்க்கம் சொல்லுது. அதால தான் உணவு மாறிபோட நிப்பாட்டணும். நிப்பாட்டினா மட்டும்தான் ஹெல்த் வரும். இது இப்ப நாம செய்யல, நாம கொஞ்சம் காலம் வயசு போய்த்தனாலும் எதிர்வரும் சந்ததிகளுக்காவது இதை நாங்கள் சொல்லி கொடுத்தாகணும். உணவுலேயே எல்லா ஆரோக்கியம், ஒரு உடற்பயிற்சியும் செய்யாம ஒரு உடற்பயிற்சியும் செய்யாம தன்னுடைய அன்றாட வேலையை பார்த்துக்கிட்டு சரியா நூறு வருஷம் ஆயுளோட வாழலாம். உணவு பழக்க வழக்கத்தை மட்டும் சரியா கையாண்டோம். இன்னும் ஒரு பழக்கம் இப்ப நம்ம கிட்ட இருக்கு, மருந்துகள். எல்லாத்துக்கும் மருந்து தான், எல்லாத்துக்கும் மருந்து தான். கொஞ்சம் கடுப்புனாலும் பெனடோல். இலங்கையில வந்து அண்மையில நான் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ற நேரம் இலங்கை சுகாதார திணைக்களத்தின் செயலாளர் நாயகம் ஒரு அறிக்கை வாசிக்கக்குள்ள சொன்னார், இலங்கையில வந்து இருக்கிற பிரஜை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு நாளைக்கு இருபது பெனடோல் வீதம் அரசாங்கம் பர்ச்சேஸ் பண்ணுதான், பிரைவேட்டில் அரசாங்கம் மட்டுமே ஒரு ஆளுக்கு இருபது ஒரு நாளைக்கு என்ற அளவுல ரெண்டு ரெண்டு கோடி ரெண்டு கோடி இருபது லட்சம் சனத்துக்கும் பர்ச்சேஸ் பண்ணுதுண்டா. எவ்வளவு பெரசிட்டமால் நாங்க விழுங்குறோம், எவ்வளவு ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம். எங்களோட வீட்டுல எங்களோட இயற்கையான வாழ்க்கை முறை, இயற்கையான உணவு முறையை நாங்க கை கொண்டா எவ்வளவு நோய்களை தவிர்த்து கொள்ளலாம். வீட்டுல துளசியும் கற்பூரவள்ளியும் கல்யாணியும் நித்த கல்யாணியும் வல்லாரையும் கற்றாழையும் பொன்னாங்கண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தா கூட எவ்வளவோ நோய்கள் இருந்து நாங்க தவிர்த்து கொள்ளலாம். அதெல்லாம் செய்ய எந்த தாய்மாரும் ரெடி இல்லை. எல்லாம் காசு கொடுத்து வாங்கணும். அதுல ஹஸ்பண்ட் மார் படுற கஷ்டம் ஹஸ்பண்ட் மாருக்கு தான் தெரியும். கொச்சிக்கா வாங்குறேன்டா கூட அதுக்கு இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் வித்துச்சு கொச்சிக்கா. நூறு கிராம் வாங்க இருநூறு ரூபா கொடுத்த காலம் இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் குறைஞ்சிக்காங்க. அப்ப நம்மளோட வீட்டுல ஒரு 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 கொச்சிக்கா மரம் சொல்லுவாங்க, சில கொச்சிக்கா இருக்குது, அந்த சின்ன சின்ன கொச்சிக்கா ஒரு பூச்சொட்டியில வாழ்ந்தா வளர்த்தமுண்டா சரியா நம்மட அவ்வளவு ஒரு வருஷ தேவையை அது நிறைவேற்றும். ஆனால் செய்ய நாம ரெடி இல்லை.